ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to வானமே இல்லை யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இரண்டாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம். சமூக அறிவியலில் கடைசி பாடம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உலகில் உள்ள கண்டங்கள். உலகில் எத்தனை கண்டங்கள் இருக்குது, எத்தனை பெருங்கடல்கள் இருக்குது, கண்டங்களோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவர்வியூவாக இந்த லெசன் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நிறைய இதில் பொது அறிவு கேள்விகளும் பதில்களும் இந்த பாடம் முழுவதுமே இருக்குது. படிக்க படிக்க ஒரு ஆர்வம் தரக்கூடிய ஒரு பாடமாக இருக்குது இந்த பாடம். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் இந்த பாடத்தை ஒரு முறை படிச்சுட்டு தான் ஆன்சர் வந்து குறிக்கணும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான லெசன். மதிப்பீடு, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. உலகில் 7 கண்டங்கள் உள்ளன. மிகப்பெரிய கண்டம் ஆசியா. உலகின் நீளமான நதி நைல். சுப்பீரியர் ஏரி அமைந்துள்ள கண்டம் வட அமெரிக்கா. பென்குவின்கள் அண்டார்டிகா கண்டத்தில் காணப்படுகின்றன. பொறுத்துக. ஆசியா மிகப்பெரிய கண்டம். ஆப்பிரிக்கா சஹாரா பாலைவனம். ஐரோப்பா வாட்டிக்கன் நகரம். தென் அமெரிக்கா அமேசான் மழைக்காடுகள். Australia kangaroo. Asia உலகின் மூன்றாவது பெரிய கண்டமாகும். தவறு. உலகின் 7 அதிசயங்களுள் ஒன்று இந்தியாவில் உள்ளது. சரி. பிரேசில் அதிக அளவில் காபி உற்பத்தி செய்யும் நாடுகளுள் ஒன்று. சரி. பெருந்தடுப்பு பவளப்பாறை இந்தியாவில் உள்ளது. தவறு. அண்டார்டிகாவில் அரை வருடம் சூரிய ஒளி காணப்படும். சரி. பின் வருவனவற்றிற்கு விடையளிக்க. கண்டங்களின் பெயர்களை எழுதவும். 124வது பக்கம். இந்த பாடம் படித்து முடித்தோம்னா நமக்கே கண்டங்களின் பெயர்கள் மனப்பாடமாக தெரியும். இருந்தாலும் 124வது பக்கத்தில் கீழே இருக்குது, இந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறது ஏழுமே. ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, ஐரோப்பா மற்றும் ஆஸ்திரேலியா. தாஜ்மஹால் எங்கு அமைந்துள்ளது? தாஜ்மஹால் இந்தியாவில் அமைந்துள்ளது. வட அமெரிக்காவின் சிறப்பு அம்சங்களை பற்றி எழுதுக. பக்கம் 130. இதான் வந்து வட அமெரிக்காவை பற்றி கொடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய நன்னீர் ஏரியான சுப்பீரியர் ஏரி உள்ளது. மிசிசிப்பி மிசௌரி நதி உலகின் நான்காவது நீளமான நதி. உலகின் மிகப்பெரிய ராக்கீஸ் மலைத்தொடர் வட அமெரிக்காவில் உள்ளது. இந்த பாயிண்ட்லாம் எழுதலாம். எந்த கண்டம் உறைந்த கண்டம் என்று அழைக்கப்படுகிறது? சாரி, நான் அதையே திரும்ப எழுதி வச்சிருக்கேன். அண்டார்டிகா. எந்த கண்டம் உறைந்த கண்டம்? அண்டார்டிகா.
வெள்ளை கண்டம்னு சொல்லுவாங்க, உறைந்த கண்டம்னு சொல்லுவாங்க. பெருந்தடுப்பு பவளப்பாறை ஆஸ்திரேலியாவில் அமைந்துள்ளது. ஏதேனும் இரு கண்டங்களை பற்றி எழுதுக. 126, 128இல் ஆசியாவை பற்றியும் வட அமெரிக்காவை பற்றியும் கொடுத்துருக்குறோம், அதை பாருங்கள். 126 ஆசியாவை பற்றி இது வரைக்கும் இதில் ஒரு 2-3 பாயிண்ட் எழுதுனா போதும். 128 ஆப்பிரிக்கா, சாரி வட அமெரிக்கான்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்காவை பற்றி குறிச்சிருக்கிறோம். இதில் ஒரு 2-3 பாயிண்ட் எழுதுனா போதுமானது. இந்தியாவில் உள்ள நினைவு சின்னங்கள் பற்றி எழுதுக. 127, 128. தாஜ்மஹால் ஒரு நினைவு சின்னமாகும். இது ஆக்ராவில் யமுனை நதிக்கரையில் அமைந்துள்ளது. இதுலேருந்து இது வரைக்கும் எழுதிக்கலாம். அதன் பிறகு இந்த நினைவு சின்னங்களை என்ன செய்யலாம், எழுதிக்கலாம். ஆஸ்திரேலியாவை பற்றி விரிவாக எழுது. 135. இதை ஒரு 2-3 பாயிண்ட்டாக நம்ம என்ன செய்யலாம், அழகாக எழுதிக்கலாம். ரொம்ப ஜாலியாக இருக்குது இந்த பாடம் படிக்கிறதுக்கு. இந்த பாடம் படித்து முடிச்சோன்னா ஒரு 100 பொது அறிவு கேள்வி இதுலேருந்து நாமளே உருவாக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த பாடம். குழந்தைகள் எல்லாருமே இந்த பாடத்தை கண்டிப்பாக படித்து பார்க்கணும். போட்டித் தேர்வுக்கு தயார் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக படிங்க. Thank you. இதோட வந்து நமக்கு 5th social எல்லாமே வந்து கவர் ஆயிடுச்சு. Thank you.